கர்நாடகா மாநிலம் சித்ரதுர்கா அருகே கோணனூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் மஞ்சுநாத், வயது 40. இவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு வேறு சமூகத்தை சேர்ந்த ஷில்பா என்பவரை காதலித்து திருமணம் செய்திருக்கிறார். இந்நிலையில்தான் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு குடும்ப தகராறில் ஷில்பா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அவரை தற்கொலைக்கு தூண்டியதாக மஞ்சுநாத்தை போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். இதையடுத்து கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சிறையிலிருந்து வெளியே வந்த மஞ்சுநாத்திற்கும் அவரது சமூகத்தை சேர்ந்த 20 வயது இளம் பெண்ணுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. இருப்பினும் வயதை காரணம் காட்டி இளம்பெண்ணின் பெற்றோர்கள் காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தும் உள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த 20 நாட்களுக்கு முன்பு மஞ்சுநாத்தும் அந்த இளம்பெண்ணும் கோவிலில் வைத்து திருமணமும் செய்து கொண்டனர். அப்போது கோயிலுக்கு சென்ற அந்த இளம்பெண்ணின் பெற்றோர்கள் முறைப்படி இருவருக்கும் திருமணம் செய்து வைப்பதாக கூறி இளம்பெண்ணை வீட்டிற்கு அழைத்தும் சென்றுள்ளனர். பின் நேற்று மஞ்சுநாத்தின் வீட்டிற்கு சென்ற அந்த இளம்பெண்ணின் உறவினர்கள் மஞ்சுநாத், அவரது தந்தை மற்றும் தாயான அனுஷ்யா ஆகியோரை மரக்கட்டையால் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் தலையில் பலத்த காயமடைந்த மஞ்சுநாத் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அவரது பெற்றோர்கள் படுகாயத்துடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த கொலை தொடர்பாக போலீசார் 20 பேர் மீது வழக்கு பதிவு செய்து 6 பேரை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.